அனைவருக்கும் வணக்கம். இல்லம் தேடி கல்வி மைய தன்னார்வலர்கள் இல்லம் தேடி கல்வி மையத்தில் பணியாற்றியதற்கான சான்றிதழ்களை எவ்வாறு பதிவிறக்கம் செய்வது அப்படிங்கிற பற்றி அந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதற்கு உங்கள் மொபைலில் க்ரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணிக்கோங்க. சர்ச் ஆர் டைப் URL அப்படிங்கிற இடத்துல இல்லம் தேடி கல்வி அப்படின்னு கொடுத்து சர்ச் பண்ணுங்கள். சர்ச் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இல்லம் தேடி கல்வி .tn ஸ்கூல்ஸ்னால் அந்த லிங்க் ஒன்று வந்திருக்கும். ஃபஸ்ட்டே அந்த லிங்க்கை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகிருக்கும். அதில் ரைட் சைட் டாப் கார்னரில் கூடிய 3 லைன்ஸை டச் பண்ணுங்கள். டச் பண்ணிங்கன்னா அதில் கான்டாக்ட் அஸ் அப்படிங்கிறது கீழே சர்டிஃபிகேட் டவுன்லோட் இருக்கும். அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகிருக்கும். அதில் குறிப்பு கொடுத்துருப்பாங்க. சான்றிதழை பதிவிறக்கம் செய்ய தாங்கள் குறைந்தபட்சம் 3 மாத காலம் தன்னார்வலராக இல்லம் தேடி கல்வியில் சேவை புரிந்திருக்க வேண்டும் கொடுத்துருப்பாங்க. அது கீழே தன்னார்வலர் எண் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் உங்களுக்கு வாலண்டியர் ஐடி ஒன்று கொடுத்துருப்பாங்க. அந்த ஐடியை வந்து இந்த இடத்துல டைப் பண்ணுங்கள். தன்னார்வலர் எண்ணை வந்து டைப் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்க அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓடிபி தங்களின் அலைபேசி எண்ணுக்கு அனுப்பப்பட்டுள்ளதுன்னு வரும். ஓடிபியை உள்ளீடு செய்வோம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணி உங்களுக்கு வந்த ஓடிபியை வந்து இந்த இடத்துல என்டர் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்க அப்படிங்கிறத கொடுங்க. ஓடிபி என்டர் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்க அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓடிபி வெற்றிகரமாக சமர்ப்பிக்கப்பட்டது, சரிபார்க்கப்பட்டதுன்னு வரும். ஓகே கொடுங்க. சான்றிதழ் பதிவிறக்கத்திற்கு இங்கே கிளிக் செய்யும் இருக்குது, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா உங்கள் பெயரை சரிபார்க்கும் கீழே வந்து உங்கள் நேம் கரெக்டாக இருந்தால் சரியாக உள்ளதுன்னு சொல்லுங்கள். இதில் வந்து அன்டெஃபைன் இருக்குது. அப்போ திருத்தம் வேண்டும் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா என்டர் வாலண்டியர் நேம் இருக்கும். அந்த இடத்துல உங்கள் நேமை வந்து இந்த இடத்துல என்டர் பண்ணுங்கள். நேம் என்டர் பண்ணிவிட்டு சமர்ப்பிக்க அப்படிங்கிறத கொடுங்க. கொடுத்தா தங்களின் பெயரை உறுதிப்படுத்தவும் இருக்குது. அப்போ உங்கள் நேம் வருது. அந்த இடத்துல ஆம் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்கள். அடுத்து தங்கள் பெயர் சான்றிற்காக கீழ்காணும் ஏதேனும் ஒரு ஆவணத்தை பதிவேற்றம்னு சொல்கிறாங்க. உங்களோட 10th அல்லது 12th mark sheet அந்த நேமை செக் பண்ணுறதுக்காக நீங்கள் அப்லோட் பண்ணணும். அதை ஸ்கேன் பண்ணி பிடிஎஃபாக சேஞ்ச் பண்ணிவிட்டு சூஸ் ஃபைல் கொடுத்து அந்த ஃபைலை வந்து அப்லோட் பண்ணுங்கள். 10th அல்லது 12th mark ஷீட்டை அப்லோட் பண்ணதுக்கப்புறம் சமர்ப்பிக்க அப்படிங்கிறத கொடுங்க. உங்கள் கோரிக்கை தங்களுடைய ஒன்றிய பொறுப்பாளருக்கு அனுப்பப்பட்டுள்ளது. சான்றிதழ் பதிவிறக்க தயாரானதும் தங்களுக்கு தெரிவிக்கப்படும் சொல்கிறாங்க. ஓகே கொடுத்துருங்க.